சின்ன மறுபடியும் வந்து யூடியூப் யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இரண்டாவது முறையாக, முதல்ல வந்து வேற இடத்துல வச்சிருந்தாரு, நுங்கம்பாக்கம் வச்சிருந்தாரு. இப்போ இரண்டாவது முறையாக டி நகரில் வச்சிருந்தாரு. அந்த டி நகர் இதுக்கும் கூட நம்மளையும் கூட அழைச்சிருந்தாரு. இன்னைக்கு தேதியில் வச்சிருக்காங்க ஐயா வந்துருங்க அப்படின்னாரு. சரி வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
மதியானம் நாலு மணிக்கு அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கார் அவர்.
ஆ
அடுத்த நாள் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் நான் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் டீம் வந்து இவரை அப்ரன் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு நைட்டு ஒம்பதரை மணிக்கு கூட்டிகிட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அன்றைக்கி நைட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ
ஒரு லேடி அவங்க வந்து அவங்க தான் அக்ரிமெண்ட்டு, ஆஸ் பர் அக்ரிமெண்ட்டு அவங்க தான் லேண்ட்லார்டு.
ஆமாம். ஆ
நாங்கள் எட்டு மணிக்கு வந்து கேட்க போனோம்.
ஆ
கேட்க போகும்போது என்னை வந்து இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தையில் பேசி நான் யாருன்னு தெரியுமா, இந்த மாதிரி வார்த்தையில் திட்டி உன்னை அவ்வளோதான் சொல்லி மிரட்டிட்டாரு.
ஆ ஆ
போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இருந்துச்சு சார், ஒரு கட்டத்தில் எங்களால் சமாளிக்க முடியலன்னா இதை உங்கள் பேருக்கே நாங்கள் கன்வே பண்ணி கொடுத்துறோம், மாற்றி கொடுத்துறோம், ரேட்டை போட்டு கலர்க்கெல்லாம் சொல்கிறேன் என்ன எக்ஸாக்டாக சொல்லணுமோ ஒரு ரேட்டை போட்டு உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
ஆ ஆ ஆ ஆ எடுத்துங்க. ஆ ஆ ஆ
ஏழு முப்பத்தாறு முப்பத்தேழுக்கு இது இருக்குது, நடக்குது.
ஆ ஆமாம்.
எட்டு மணிக்கு எஃப்ஐஆர் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே அதில் ஆடியோ வீடியோவாக இருக்குது.
ஆ
நீங்க அதுக்கடையிலே நான் கொடுக்கணும்னு எய்மே கிடையாது. இந்த இந்த இடத்துல சொல்றேன். இப்படி பிரச்சனை வரும்போது நான் உங்களை தான் கொடுக்கணும் முடிவு எனக்கு நம்ம வெஞ்சன்ஸ் கோவத்துல சொல்றேன்.
அடுத்து ரிமாண்ட் பண்ண உடனே போலீஸ் போய் கீழே அசோசி அந்த பில்டிங்கில் கமர்ஷியல் பில்டிங்கு, அங்கே ஒரு அசோசியேஷன் இருக்குது, அதில் ஒரு சிசிடிவி இருக்குது, அதை இவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ம்
லீகல் அசிஸ்டன்ஸ்க்காக அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு கிளியராக இருக்குது சார்.
ம் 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 ஆ அப்படின்னு சட்டத்தில் கிளியராக இருக்குது.
எல்லாமே சார் எல்லாமே சட்டத்தில் வரையறுக்கப்பட்டது.
ஆ ஆனால் இதெல்லாம்
பின் அதை வந்து ஃபாலோ பண்ணல, பின்பற்றல. பத்தாம் தேதி ஒரு நியூஸ் போடுறாரு, இந்த சப் ரெஜிஸ்ட்ரார் வந்து பணம் கையுங்களமாக வாங்கும் பொழுது இதை மாதிரி வாங்குறாங்கன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை போட்டுறாரு.
ம் ஆ ஆ
செப்டம்பர் பத்து செப்டம்பர் மதியானம் இவரை பற்றி ட்வீட் பண்ணி மெசேஜ் போட்டோன்னா பத்தாம் தேதி நைட்டு கம்ப்ளைண்ட்.
ஆ ஆமாம்.
சில பேர் எனக்கு ஒரு வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க, வாராக்கி தான் அனுப்பிச்சிருப்பார், ஏற்கனவே மே மாதம் என்ன அனுப்பிச்சாங்க.
ஆ ஆ <laughs> நல்ல கதையாக இருக்கு.
கேட்கப்போ நல்லா இருக்கா சார்? இந்த ஆடியோ கான்வர்சேஷனை மட்டும் கேட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆடியோவில் பேச சொன்னது அவர் ஃபோன் போட்டு நான் இப்படி உன்னை பேச சொல்லுவேன், அதே மாதிரி பேசணும்னு சொன்னார், அதனால் நான் அப்படி பேசினேன்.
ஆ ஆ வணக்கம் ஊடறுப்பு நேயர்களே. இப்போ அண்மை காலமாக தேர்தல் வர வர தமிழக இதுவும் பரபரப்பாயிட்டு இருக்கு. இப்போ பத்திரிகையாளர்களில் ஊடகவியலாளர்னு சொல்கிறவங்க எல்லாம் முடக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல்ல முடக்கினது வந்து வாராகி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர். அவர் வந்து பத்திரிகையாளர் நடத்தியிருக்காரு. அவர் வந்து அவர் மேலே சில அலிகேஷன்ஸ் எல்லாம் சொல்லி சில குற்றச்சாட்டுகளை வைத்து அவரை கொண்டு போய் ஒரு நாலஞ்சு கேஸ்ல எல்லாம் போட்டு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இப்போது அவர் வந்து வெளியே வந்து அந்த இதுல எல்லாம் வெளியே வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு கொண்டிருக்காரு. அந்த மாதிரி சமயத்தில் அவர் ஒரு சின்ன மறுபடியும் வந்து யூடியூப் யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இரண்டாவது முறையாக, முதல்ல வந்து வேற இடத்துல வச்சிருந்தாரு, நுங்கம்பாக்கம் வச்சிருந்தாரு. இப்போ இரண்டாவது முறையாக டி நகரில் வச்சிருந்தாரு. அந்த டி நகர் இதுக்கும் கூட நம்மளையும் கூட அழைச்சிருந்தாரு. இன்னைக்கு தேர்தல் வச்சிருக்காங்க ஐயா வந்துருங்க அப்படின்னாரு. சரி வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நான் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் இரவு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படும் போது வருத்தப்பட்டிருக்கும் போது அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள் ஆகுதுல, அதில் சவுக்கு சங்கரையும் அவரும் ஒரு அவர் ஒரு இரண்டு முறை அவர் வச்சிருந்தாரு, யூடியூப் வச்சிருந்தாரு. ரெண்டு எல்லாத்தையும் காலி பண்ணி இது பண்ணிட்டு இது மூன்றாவது முறை வந்து தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு நடத்தி கொண்டு இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதையும் முடக்கிட்டாங்க. இப்போ இந்த சவுக்கு சங்கரை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ இப்போ பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் பாருங்க. வாராகி என்ன, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளராக பதிவு பண்ணவர். அவர் வந்து அந்த அன்பழகன்னு சொல்லி இருந்தார், முதல்ல பத்திரிகையாளர் மன்ற தலைவராக இருந்தார். அப்போ அவரோட எல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவர் வந்து இப்போ தொடர்ச்சியாக ஏன் அவர் மேலே காவல்துறை வந்து இது பண்ணிட்டு இருக்குது, எதனால அவர் அவர் முடக்கப்படுறாரு? இப்போ அவர் மேலே குண்டாஸ் வேறு போட்டாங்க. குண்டாஸ் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதோட இது கூட காப்பீஸ் கூட நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது என்ன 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 காரணமாக இருக்கும்? இது வந்து அரசியல் காரணமா அல்லது ஏதாவது அவர்கள் வந்து ஏதாவது பணம் வாங்கி கொண்டு இருக்கார்களா, மிரட்டி பணம் வாங்குறது அப்படிங்கிறது ஏதாச்சும் நடக்குதா, உண்மையில் நடக்குதா அப்படிங்கிறது வந்து தெளிவு பண்றதுக்காக இன்னைக்கு அவருடைய வழக்கறிஞர் ராஜகுமார் பாண்டியன் வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம வந்து இப்போ இவரை பத்தி சொல்லுங்களேன், வாராகியை பத்தி என்ன, எதுக்காக இப்போ குண்டாஸ் போட்டாங்க, என்ன நடந்தது இப்போ?
டிசம்பர் ஒன்றாம் தேதி அவர் வந்து டி நகரில் ஒரு அலுவலகத்தை எடுத்து அதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் பே பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு கடந்த ஒரு ரெண்டு மாதமாக அதுக்கு ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அலுவலகம் அமைக்கிறதுக்காக அவர் ஏற்பாடு பண்ணி ஒன்றாம் தேதி ஓப்பன் பண்ண இருந்தார்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம் நான் நானே போய் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அந்த அலுவலகம்.
ஆமாம் சார்.
ஆ
முதல் நாள் முப்பதாம் தேதி நவம்பர் அன்னைக்கு வந்து மதியானம் நாலு மணிக்கு அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கார் அவர்.
ஆ ஆ
அடுத்த நாள் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன் நான் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது ஆட்டோவில் போயிட்டு இருக்காரு.
ஆ ம்
ஒரு போலீஸ் டீம் வந்து இவரை அப்ரன் பண்ணி தூக்கிட்டு போயிட்டு நைட்டு ஒம்பதரை மணிக்கு கூட்டிகிட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அன்னைக்கு நைட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ ஓ ஆ
என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அலுவலகத்தை எடுத்த உரிமையாளர் ஒரு லேடி.
ஆமா.
அவங்க வந்து அவங்க தான் அக்ரிமெண்ட், ஆஸ் பர் அக்ரிமெண்ட்டு அவங்க தான் லேண்ட்லார்டு.
ஆமா.
Owner of the property, document அவங்க பேரில் இருக்குன்னு. இப்போ ஒய்ஃபு பேரில் ஹஸ்பண்ட் வாங்குவாங்க இல்லையா, ஹஸ்பண்ட் டீல் பண்ணிருந்தார், owner but as per document owner wife.
Owner wife.
அவங்க கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கி, என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதம் முன்னாடி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு, வாடகை கொடுத்தா இது பண்ணலாம், ஓகே.
ஆமா.
இப்போ நாங்கள் பார்க்கும் பொழுது இவர் வேற ஒரு பயன்பாட்டுக்கு அலுவலகத்தை வந்து யூஸ் பண்ண போறான்னு தெரியுது, இவர் மேலே கேஸ் இருக்கலாம் தெரியுது. அதனால நாங்கள் போய் அலுவலகத்தை வந்து கேட்க போனோம். என்னைக்கு? முப்பதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் நாங்கள் எட்டு மணிக்கு வந்து கேட்க போனோம். கேட்க போகும்போது என்னை வந்து இந்த மாதிரி அசிங்கமான பாஷையில் பேசி, நான் யாருன்னு தெரியுமா, இந்த மாதிரி வாரத்தில் திட்டி உன்னை அவ்வளோதான் சொல்லி மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி எட்டு மணிக்கு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி ஒம்பது மணிக்கு புகார் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டு, இது இருபத்தெட்டு எஃப்ஐஆர், முப்பதாம் தேதி அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரிமாண்ட் பண்றதுக்கு.
ஆனா இருபத்தெட்டாம் தேதி எஃப்ஐஆருங்கிறீங்க.
ஆமா.
இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க கணவன் அவங்களோட வெங்கலம் வந்து அவரோட ரூம்லயே உட்காந்து, அதுவும் அதே எந்த எதை திறக்க போறாரோ அந்த ரூம்ல உட்காந்து பேசுறது வந்து சிசிடிவில எடுத்து அதை போட்டு காமிச்சாங்க.
அது இருபத்தி ஒன்பது கிடையாது, இருபத்தி ஒன்பது ஆடியோ கான்வர்சேஷன்.
ஆமா.
இருபத்தி எட்டாம் தேதியே அன்னைக்கு ஒரு ஏழு பத்துல இருந்து ஏழு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும், ஏழு ஆறு சரியா சொன்னோன்னா நம்ம இந்த பெயில் பெட்டிஷன்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, குண்டாஸ் பெட்டிஷன்ல ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து நான் ரிமாண்ட் பண்ணும்போதே அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு காமிச்சிட்டேன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு, பேக்கப் எடுத்து. ஏழு ஆறுக்கு உள்ள வராங்க.
ஆமா.
அப்பாவும் பையனும், அந்த புகார் கொடுத்த அம்மையாரோட கணவரும் மகனும் உள்ள வராங்க.
ஆமா, கணவர் கவனிச்சு கொண்டிருக்காரு, அவர் தான் பேசணும்,
மாதிரி வந்து அவர் தான் டீல் பண்றது. ஒய்ஃப் பேர்ல ஒரு நேம் சேக்கு தான் டாக்குமெண்ட் இருக்கு, அதை டீல் பண்றது வாடகை கூடுறதெல்லாம் கணவர் தான் டீல் பண்ணுவாரு.
ஆமா.
பையன் இருக்காரு மேஜர், அவங்க டீல் பண்றாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் வாங்க ஆபீஸ்ல இருக்கீங்களா ஐயா, வாங்க ஐயா போலாம் ஐயான்னு தான் பேசுவாரு.
ஆமா.
மரியாதை நல்லா ஒரு நல்ல டைப் அவரு, ஒரு ஆர்த்தோடாக்ஸ் முஸ்லீமு, ஒரு கடவுளுக்கு கட்டுப்பட்டவர். நல்லா பேசி ஒரு தன்மையா பேசுவாரு. ஸோ அவரும் இவரும் ஐயா வாங்க ஐயா உங்ககிட்ட பேசுற மாதிரி தான் பேசுவார், பேசுவார் பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
இந்த ஆடியோ கன்வர்சேஷன்ல பார்த்து வச்சு நான் சொல்றேன் வீடியோஸ்லயும்.
ஆமா ஆமா ஆமா.
வராங்க வாங்கன்னொன்னா வந்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சகஜமா பேசிட்டு இருக்காரு. நீங்க உங்க எப்படி பாதிக்கப்படுறீங்களோ முந்தைய காலத்துல ரொம்ப சொல்லுவீங்களா, அந்த மாதிரி போனேன் நான் வந்து சொல்லியிருக்கேன், அது மாதிரி சொல்லி பேசி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்க கான்வர்சேஷன்ஸ் இருக்கு.
அதெல்லாம் சொல்லியிருக்காங்க,
ஆடியோ வீடியோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா?
ஆமா.
ஓகே, ஆடியோ வீடியோல கிளியரா இருக்கு.
ஆமா.
என்ன பேசுறாரு இவர் என்ன பேசுறாருன்ட்டு.
ஆமா.
பேசிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை வந்து உங்களை எதிர்க்க முடியும்னு எங்களை வந்து அவங்க வச்சு இது பண்ண பாக்குறாங்க பேக் டோர்ல வந்து. ஆனால் நீங்க போல்டான ஆளு, நீங்க இதை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன சொல்றாரு, போறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இருந்துச்சு சார், ஒரு கட்டத்துல எங்களால சமாளிக்க முடியலன்னா இதை உங்க பேருக்கே நாங்க கன்வே பண்ணி கொடுத்துறோம், மாத்தி கொடுத்துறோம், ரேட்டை போட்டு கலோக்கியலாக சொல்கிறேன், என்ன எக்ஸாக்டாக சொல்லணுமோ ஒரு ரேட்டை போட்டு உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
எடுத்துங்க. ஆ ஆ ஆ
ஏழு முப்பத்தாறு முப்பத்தேழுக்கு இது இருக்குது, நடக்குது.
ஆ ஆமாம்.
எட்டு மணிக்கு எஃப்ஐஆர் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே அதில் ஆடியோ வீடியோவாக இருக்குது.
ஆ
என்ன சொன்னாலும் நம்ம கேட்க தயாரா இருக்கும். ஏன் பாத்துக்கீங்க?
இல்ல அங்க எப்படின்னா இல்ல நான் அங்க எப்படி சொல்லணும் நீங்க ஐடியா போட்டீங்கன்னா அதுக்கு சொல்றேன்.
ஏன்னா எனக்கு மனிதர்களுடைய எல்லாமே தேவை. உண்மையா அவர் வந்து நான் போனேன்,
ஆஃபீஸா ரெடி பண்ணிருக்கேன்.
ரெடி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் டைம் கொடுன்னு கேட்டாருங்க.
நாலு
ஆறு மாசம் போதுங்க ஐயா, ஆறு மாசம் இல்ல, உண்மையாவே சொல்றேன், ஒரு ரெண்டு மாசம் அவன் இருக்க மாட்டான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இருக்கா இல்லை நான் வந்து ஒரு முடிவோட வந்துட்டேன்.
இல்ல இல்ல
எப்படி முடிவோட வந்துட்டேன்னா, நம்ம வாயில உங்களுக்கு காலி பண்ண சொல்ல வரப்போறது இல்லை. ஒரு ஆள் நம்மளை புஷ் பண்றாங்க, அதை வந்து உங்கள்ட்ட கேட்டுட்டு எப்படி சொல்லணுங்கிறது. அதுக்கு மேல வந்துதான் மூணு மாசம் டைம் நோட்டீஸ் கொடுங்கன்னு பேசுறோம், கொடுத்துட்டு நீங்க அதுக்கடையிலே நான் கொடுக்கணும்னு எய்மே கிடையாது. இந்த இந்த இடத்துல சொல்றேன், இப்படி பிரச்சனை வரும்போது நான் உங்களை தான் கொடுக்கணும் முடிவு எனக்கு நம்ம தெரிஞ்ச இடத்துல கோவத்துல சொல்றேன், கோவத்துல சொல்றேன். ஏன்னா நான் அது வந்து அங்க போகணும்னு தெரியும். என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பேசுறது வந்து தப்பா.
இது இது வந்து தப்பான விஷயம் பண்றானுங்க திருப்பி.
ஆமா, நீ அதை வந்து உங்க மனசுல வச்சு நீ அங்க ஸ்டேட் பண்ணி கொண்டு வர வேண்டாம்.
நல்லது.
இருக்கும் பட்சத்துலாம் இவங்க என்ன இந்த ஆடியோ வீடியோலாம் ஆடியோவோட இருக்குன்னு இவங்க பார்க்கல.
ஆ
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்து ரிமாண்ட் பண்ண உடனே போலீஸ் போய் கீழே அசோசி அந்த பில்டிங்கில் கமர்ஷியல் பில்டிங்கு அங்கே ஒரு அசோசியேஷன் இருக்குது, அதில் ஒரு சிசிடிவி இருக்குது, அதை இவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க டிவிஆரை.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ
ஏன்னா வந்துட்டு போன இது தெரியக்கூடாதுன்றதுக்காக.
தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி. ஆ
ஆனால் மேலே அந்த ஆஃபீஸில் பதிவு பண்ணப்பட்டது தெரியக்கூடாது அப்படிங்கிறது இவங்க பட்டுன்னு அவசர அவசரமாக பண்ணும்போது எப்படியும் ஒரு அவசரமாக இருக்கும், ஒரு தப்பு பண்ணும்போது ஏதாவது எவிடன்ஸ் விட்டு போயிடுவாங்கன்றது இருக்கு இல்லையா, அது மாதிரி அந்த எவிடன்ஸ் இவங்க விட்டாங்க, நம்மக்கிட்ட பேக்கப் இருக்குது.
ஆ ஆமாம்மா. ஆ ஆமாம். ஆ ஆ
ஓகேங்களா? ஸோ அதை என்ன ஆயிடுச்சுன்னா, எடுத்துட்டு இமீடியட்டாக இப்படி தகவல் தெரிஞ்ச உடனே உடனே ரஷ் பண்ணி அந்த பேக்கப் எடுக்க சொல்லி தங்கச்சி ஃபோனில் இன்ஸ்டால் ஆயிருக்காங்க.
ஆ ஆ ஆ
சிசிடிவி இருக்கும்போது ஆப்பில் இன்ஸ்டால் ஆயிருக்கு இல்லையா, எடுத்துட்டு பட்டுன்னு டவுன்லோட் பண்ணி மேஷை கிட்ட இது எல்லாத்தையும் போட்டு காமிச்சோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே.
போட்டு காமிச்சு இதை மாதிரி லீகலாக வந்து அதை நம்ம நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம்.
ஆ ஆ ஆ
சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு பிரகாரம் ரீசண்டாக chief justice of supreme court November ஆறாம் தேதி ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு.
ம் ம்
என்ன பண்ணியிருக்காருன்னா, இனிமேல் எந்த கேஸ் அரெஸ்ட் பண்ணாலும் இதை ஃபாலோ பண்ணணும்.
ஆ ஆ
என்ன ஃபாலோ பண்ணணும்னா, ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு, ரிமாண்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சுமார் குறைந்தபட்சமாக இரண்டு மணி நேரங்களுக்கு முன்பாக என்ன காரணங்களுக்காக உங்களை கைது செய்திருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தை ரிட்டனாக அந்த அரெஸ்டுக்கு, அந்த அக்யூஸ்டுக்கு சர்வ் பண்ணணும், அதை பின்பற்றணும் எல்லா அரெஸ்ட்லையும் எல்லா வழக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது டிகே பாசுலேயே அரெஸ்ட்டுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே.
சார் டி கே பாசு தொண்ணூற்றி ஏழுலேயே சொல்லிட்டாங்க, அரெஸ்ட் இன்டிமேஷனை உற்றார் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்கணும்.
ஆமாம். ஆ டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி கொடுக்கணும்.
சும்மா தூக்கிட்டு போய் Immediately after arrest Sir சட்டம் சார் செக்ஷன் நாற்பத்தி ஏழு பிஎன்எஸ்எஸ் ஃபிஃப்டி சிஆர்பிசி பழைய ஆக்டில் பிஎன்எஸ்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது.
ஆ. ஆமா. ஆ, ஆ. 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 ஆ.
சிஆர்பிசி தானே ஆரம்பத்துலேருந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து இருக்கு.
ஆமா.
அதில் ஃபார்ட்டி செவன் செக்ஷனில் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
ஆ. ஆமா.
Immediately after arrest intimation should be given to family and relatives அப்படின்னு இருக்கு.
ah. Given to relatives. ஆமா. ம்.
எழுபத்தி மூணில் சிஆர்பிசி சார் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கான்ஸ்டியூஷனில் சொல்லிட்டாங்க.
ம். ஆ. ஆமா.
ஆர்டிகல் டுவெண்ட்டி டூவில் என்னன்னா இமீடியட்லி ஒருத்தரை டீடைன் பண்ணினா ரீசன்ஸ் ஃபார் அரெஸ்ட் இன்டிமேஷனையும் நீ அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா. ம். ஆமா. ம்.
அதை பேஸ் பண்ணி தான் சிஆர்பிசி, அதுக்கப்புறம் தான் பிஎன்எஸ்.
ஆமா.
ஸோ இதை தெரிவிக்க வேண்டியது தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறது Constitutional right.
ஆ. ஆமா. ஆ, ஆ.
Arrest பண்ணால் ரிலேட்டிவ் தெரியும்னு சொல்லி கான்ஸ்டியூஷனல் ரைட்.
ம்.
லீகல் அசிஸ்டன்ஸ் வேணும்.
ஆ.
என்னை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டீங்க, எனக்கு வந்து இது என்னோட வாதத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு, நியாயப்படுத்துறதுக்கு தானே அட்வொகேட் எதுக்கு வருவார்?
ஆ. ம். ஆ. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
லீகல் அசிஸ்டன்ஸ்க்காக அட்வொகேட்டை என்கேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு கிளியராக இருக்குது சார்.
ம். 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 ஆ அப்படின்னு சட்டத்துல கிளியரா இருக்குது.
எல்லாமே சார் எல்லாமே சட்டத்தில் வரையறுக்கப்பட்டது.
ஆ ஆனா இதெல்லாம்
பின் அதை வந்து ஃபாலோ பண்ணல, பின்பற்றல.
ஆமா.
அது போலீஸ் அதை யூஸ் பண்ண தெரிஞ்சோ தெரியாமலோ, தெரியாமலே இருக்குது, முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சவங்க அதை வந்து ஃப்ளாட் பண்ணிடுறாங்க, எதுக்கு ஃபாலோ பண்ணணுன்னு.
ஆ. ஆமா. ஆ.
எத்தனை பேர் சார் ஹைகோர்ட் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இதை வந்து எதிர்த்து மலிஷியஸ் ப்ராசிக்யூஷன், ஃபால்ஸ் கேஸு, இன்டிமேஷனை கொடுக்கல, இல்லீகல் அரெஸ்ட்டு, இல்லீகல் டிடென்ஷன், எத்தனை பேர் சார் நீதி கோர்ட்டுக்கு அட்வொகேட்டுக்கு செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி போய் ஃபைட் பண்ணுறாங்க.
போ முடியும். ஆ. ஆ. ஆ.
அவ்வளோதான், வந்துட்டோமா பெயில போட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க.
தெரியாது, தெரியாது. அவ்வளோதான்.
எத்தனை பேர் இது இல்லீகல் ரிமாண்ட் சேலஞ்ச் பண்ண போகிறாங்க?
ஆமா.
ஆனால் அதையும் சேலஞ்ச் பண்ணோம்.
ஆ.
இதே மாதிரி சிபிசிஐடி கேஸில் செப்டம்பர் எயிட்டாம் தேதி எட்டாம் தேதி இவரை இங்கே இருக்க சிபிசிஐடிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ. யாரு?
இங்கே இருக்கிற சார் வாராக்கிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு யூடியூபர், ஒரு ஜேர்னலிஸ்ட்டு.
வாராகிய. ஆமா. ஜேர்னலிஸ்ட்டு.
அவர் வந்து ஒரு இந்தியன் மக்கள் மன்றம் ஒரு பத்திரிகை நடத்தியிருந்தார்.
ஆமாமா.
அதன் பிறகு விசில் ப்ளோயராக செயல்பட்டிருந்தார்.
ஆ. ஆமா.
பல ஒரு லஞ்ச லாவண்யங்கள், ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை தான் குரல் கொடுத்தாரு.
ஆ. ஆமா.
அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாம் தேதி ஒரு நியூஸ் போடுறாரு.
ஆ. ம். ஆ.
இந்த சப் ரெஜிஸ்ட்ரார் வந்து பணம் கையுங்கலமாக வாங்கும் பொழுது இந்த மாதிரி வாங்குறாங்கன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை போட்டுறாரு பத்தாம் தேதி.
ஆ. போட்றாரு. ஆமா. ஆ.
இன்னொரு சப் ரெஜிஸ்ட்ரார் போடுறாரு, இவரும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அப்படின்னு சொல்லி அவர் யூடியூப் சேனலில் ஒரு இன்னொரு முக்கியமான காவல்துறை அதிகாரிக்கு எதிர்க்காகவும் நியூஸ் போடுறாரு.
ஆ. ம். ஆ. போடுறாரு. ஆ.
இது பத்தாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் தேதி மதியானம் பத்தாம் தேதி நைட்டு அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
என்னன்னா யாருக்கு அகேன்ஸ்டாக நியூஸ் பண்ணாங்களோ, என்னை வந்து மே மாதம் என்னை வந்து கூடுவாஞ்சேரி எஸ்ஆர்ஓவில் என்னை வந்து அவர் ஆள் அனுப்பிச்சு குத்த வந்தார், கூடுவாஞ்சேரி எஸ்ஆர்ஓவில் த்ரீ not seven போட்டுடுறாங்க.
ஆ. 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 ஆ.
பண்ணாரு, ஆள் அனுப்பிச்சு இந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணனா அது வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாத டாக்குமெண்ட், லீகலி என்னால் பண்ண முடியாது.
ஆ. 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 ஆமா.
அதனால சட்டத்துக்கு உட்பட்ட என்ன பண்ண முடியாது. அதை ரெஜிஸ்டர் பண்ணு கேட்டாரு.
ஆ.
பண்ணலனா உன்னை அவ்வளோதான் சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பணம் டிமாண்ட் பண்ணி மே மாசம் என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயே இருக்கும்போது குத்த வந்தாங்க.
ஆ. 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 ஆ, குத்த வந்தாரு.
மூணு பேர் அமிச்சு மூணு பேர் அமிச்சு குத்த வந்தாங்க கத்தியில அப்படின்னு த்ரீ not seven.
ஆ. ஆ, ஆ. ஆ.
எப்போ செப்டம்பர் பத்து செப்டம்பர் மதியானம் இவரை பத்தி ட்வீட் பண்ணி மெசேஜ் போட்டோன்னா பத்தாம் தேதி நைட்டு கம்ப்ளைண்ட்.
ஆ. ஆமா.
சில பேர் எனக்கு ஒரு வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க, வாராக்கி தான் அமிச்சிருப்பாரு, ஏற்கனவே மே மாசம் என்ன அமிச்சாங்க.
ஆ. ஆ.
கேட்கப்ப நல்லா இருக்கா சார்?
<laughs> நல்ல கதையா இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து எஃப்ஐஆர் இருக்கு இப்போ.
இதெல்லாம் எஃப்ஐஆர்ல இருக்கு சார்.
ஆனா வந்து இப்போ நீங்க தாசில்தார் ஆபீஸ்லயோ அல்லது ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயோ இன்னைக்கெல்லாம் சிசிடிவி இருக்குல்ல.
ஒரு- ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆஸ் பர் ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனோட சர்க்குலர் ஒரு வருஷம் அந்த ஃபுட்டேஜை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும்.
ஆ. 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 அழிக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆ,
ஏன்னா நாளைக்கு இந்த எக்ஸிகியூஷன் அப்போ வரவங்க போவாங்க, என்ன ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க, கம்பல் பண்ணிட்டாங்க, வரவே இல்லை.
ஆமா. ஆ,
டாக்குமெண்ட்டு சேல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் இந்த செட்டில்மெண்ட் டீடு கன்வெயன்ஸ்க்கு வராங்களா சார்?
ஆமா. ஆமா.
நாளைக்கு இவங்களாம் வந்து நான் வரவே இல்லை, பயோமெட்ரிக் வந்துருச்சு, என்ன வேணாலும் அலிகேஷன் போடலாம், நான் வரவே இல்லை, போகவே இல்லை, எவ்வளோ நடந்திருக்குல்ல.
ஆ, கண்டிப்பா. ஆமா.
அதனால ஒரு வருஷம் ஃபுட்டேஜை நீங்க ப்ரிசர்வ் பண்ணி வைங்கன்னு சொல்லி சர்க்குலர் போட்டேன்.
ஆ. ஆ.
நான் முதல்ல சார் இதெல்லாம் எல்லாமே இருக்கு சார்.
எல்லாம் இருக்கு.
கவர்மெண்ட் என்ன சார் சார் நம்ம ஊர் என்ன பின்தங்கிய மாநிலமா இல்ல பின்தங்கிய ஒரு அரசா?
ஆ. என்னங்க, எங்க தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலே ம- முன்னேறிய மாநிலம்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ஆமா சார். எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்கு சார்.
ஆமா.
ஓகேங்களா? ச- சாமானிய மக்களுக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
உங்களுக்கு தெரியும், பிரஸ்ல இருக்கீங்க, ஒரு நீங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட், நான் அட்வொகேட் கிரிமினல் சைட் பிராக்டிஸ் பண்றேன், எனக்கு தெரியும் எல்லாமே வந்து என்னென்ன சிஸ்டம் இருக்கு, எப்படி இயங்குதுன்றது.
ஆமா. ஆ, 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 ஆமா.
ஸோ இதெல்லாமே இருக்கு.
இருக்கு.
இருந்தாலும் இதெல்லாம் நாளைக்கு நீ கோர்ட்ல போய் பார்த்துக்கோ, ட்ரையல்ல நாளைக்கு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழிச்சு இதெல்லாம் உன் வக்கீல் எவிடன்ஸை கால் பண்ண நடத்தினா தானே அன்னைக்கு பார்த்துக்கலான்னு போடுறது தானே சார்.
ஆ. போடுறதா ம் இன்னைக்கு எழுதி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
பவர்ஸ் இருக்கு, என்னவா எழுதிட்டு போகலாம், பண்ணலாம். கோர்ட் ரிமாண்ட் பண்ணும்போது இவருக்கு மேல ப்ரீவியஸ் கேஸ் இருக்கு, இவர் வந்து விட்னஸை டேம்பர் பண்ணிடுவாரு, எவிடன்ஸை வந்து ஹேம்பர் பண்ணிடுவாரு, அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த கிர- அந்த ரிமாண்டுக்குரிய காரணங்களை கொடுத்து கொடுத்த உடனே கோர்ட்ல என்ன பண்றாங்கன்னா மெக்கானிக்கலாக நிறைய பேர் ஏத்துக்கிறாங்க.
ஆ, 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 ஆமா. ஆ. ஆமா ஆமா ஆமா.
ஒரு பெரிய மேட்டர், அது முக்கியவங்களாம் சவுக்கு சங்கர் வாராக்கிலாம் பப்ளிக் லைஃப்ல போனும்போது நம்ம ரிமாண்ட் அக்செப்ட் பண்ணிக்கலன்னா நாளைக்கு நம்ம மேல ஏதோ சைட் லைன் எடுத்துட்டோம், நம்ம பயாஸா செயல்பட்டோம், நமக்கு பிரச்சனை வந்துடும், இதெல்லாம் நாளைக்கு மேல போய் பயந்துட்டே பண்ணிடுறாங்க சார்.
ஆ, ஆ, ஆ. பயந்துட்டு பண்ணிடுறாங்க. ஆ, ஆ,
நாளைக்கு மேல போய் ஹைகோர்ட்ல போய் பாத்துக்கலாம், அவங்க சேலஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு பண்ணிடுறாங்க.
ஆ. இவங்களோட கைவிட்டு போனா போதும், என்னமோ பண்ணிட்டு போ அப்படிங்கிறது.
ஆமா, ஒரு இன்டர்னல் ப்ரெஷர்ல ஒரு பியர் ப்ரெஷர்ல ஆட்டோமேட்டிக்கா நடந்துருது.
ஆ,
ஆனா சில இடத்துங்கள்ல மேஜிஸ்ட்ரேட்டு போல்டா என்ன லீகாலிட்டி என்ன இது ஏதோ நக்கீரன் கோபால் மேஜிஸ்ட்ரேட் கேஸ்ல ஃபிஃப்த் எம்எம் பண்ணாரு, ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணாங்க ஸ்டேட்டு, பண்ணது கரெக்ட் தான், கரெக்டாக ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணியிருக்காருன்ட்டாங்க.
ம். ம் ம் ஆ. ஆ. ம் ஆ. ஆ.
அந்த காலத்தில் ஜிகே மூப்பனார் கேஸு, நேரு கேஸு, எல்லா கேஸ்லேயும் எங்கே ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணி ரிமாண்டை மெக்கானிக்கலாக அக்செப்ட் பண்ணக்கூடாது சார்.
ஆமா. ம். ம். ஆமா.
பல கேஸை சொல்லிட்டாங்க, நீ வந்து கோர்ட் போஸ்ட் ஆஃபீஸ் கிடையாது, போலீஸ்க்குரிய ஏஜென்சி கிடையாது, கோர்ட் செகண்ட் பேலன்ஸாக நியூட்ரலாக செயல் பண்ணும்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
இந்த ரிமாண்ட் ரிக்வெஷன் கொடுத்தாலும் மைண்ட் ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணி பார்க்கணும்.
ஆ. கண்டிப்பா. அதுக்கு தானே ஆ தேர்டு பில்லர்னு சொல்றோம்ல.
லீகல் இன்கிரீடியன்ஸ் இருக்கா, ஒருத்தன் ஒருத்தனோட லிபர்ட்டியை ஒருத்தனோட லிபர்ட்டி எடுக்கிற சார்.
ஆ. ஆமா.
ஒரு நாள் ஜெயிலில் வச்சாலே உங்களோட உரிமையை பறிச்சுட்டு வைக்கிறது, ஓகேங்களா?
ம். ஆ. கண்டிப்பா. ம், ம்.
அவங்க யோசிக்கிறது கிடையாது.
ஆ.
அவங்க வீட்டில இருந்து ஒரு ஆளை, ஒரு ரிலேட்டிவ், ஒரு கித்தன் கிண்ண அனுப்புவாங்களா ஒரு நாள் ஜெயிலுக்கு?
அதான். ம்.
ஈஸியாக மேலேருந்து ப்ரெஷரு, இவங்க சொல்லிட்டாங்க நம்ம என்னன்னு கண்ணை மூட்டை அனுப்பிச்சிடுறாங்க, ஓகேங்களா?
ம். ஆமா. ஆ. ஆமா.
அப்போ அவங்களோட உரிமை பாதிப்படைகிறது தெரியாது.
கண்டிப்பா.
அதனால் சுப்ரீம் கோர்ட்ஸும் ஹை கோர்ட்ஸும் இருக்கிற சட்டத்தில் இருக்க வரைமுறை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ம். ஆ. ஆ.
நீங்கள் மெக்கானிக் ரிமாண்ட் பண்ணாதான்னு வச்சுருக்காங்க.
ஆனா வச்சிருக்காங்க.
இதே மாதிரி தான் இல்லை சார், சிபிசிஐ கேட்டோம், சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க.
நடைமுறையில இல்லையே. ஆ. ஆ.
அந்த அஞ்சு கேஸையும் சென்னை சிட்டி போலீஸ்லேருந்து சிபிசிஐடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க வாராக்கி கேஸில்.
ம். ஓகே.
அதுலேயும் மூணு கேஸில் போட்டாங்க.
ஆ.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓஏ வேலை வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு கேஸ்.
ஆ.
இது எல்லாமே சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் ட்ரையல், அதெல்லாம் கோர்ட்டில் தான் பேசணும்.
ஆமா. சரி. இப்போ இந்த இதுல வந்து இந்த கேஸ்ல வந்து இப்ப நீங்க போன முறை குண்டாஸ் போட்டு அதுல இருந்து விடுதலை வெளியே வந்துட்டாரு.
இப்போ நம்ம பொதுவெளியில் பதிவு பண்ண வேணாம்
இப்ப மறுபடியும் இந்த ஒரு இதை சொல்லி இந்த மிரட்டி வாங்கினாங்கிறதுக்கு வேண்டி ஒரு குண்டாஸ் போட்டிருக்காங்களே, இது எப்படி இது?
சார். முப்பதாம் தேதி ஒரு வழக்கு, அதே எவிடன்ஸ்க்கு அகென்ஸ்டாக முதல் நாள் நம்ம வந்து கோர்ட்டில் சிசிடிவி எல்லாம் ப்ளே பண்ணி ஆதாரங்கள் இந்த கேஸ்க்கு அகென்ஸ்டாக இருக்குன்னு சமர்ப்பிச்சு இருந்த போதிலும் அவரை உள்ள ஓகே முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ம். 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 கொடுத்தாச்சு. ம். ம்.
சரி, சட்டப்பூர்வமாக ஜுடிஷியல் ஆர்டர் லீகலாக எப்படி சேலஞ்ச் பண்ணி இப்போ பெண்டிங் இருக்குது ஹைகோர்ட்டில், ரிமாண்டே லீகல்னு சேலஞ்ச் பண்ணியிருக்கோம், சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே வயலேஷன் சொல்லிட்டு இப்போ இது பெண்டிங் இருக்குது.
ஓகே. ஆ. ம். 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 ஆமா. ம். ஆமா.
இப்போது அது கோர்ட் முடிவெடுக்க போகிறாங்க.
ம். ம்.
இப்போது நம்ம இந்த எவிடன்ஸ்லாம் போட்டு அதை சவுக்கு சங்கர் பேசிட்டாரு, இவங்க பேரெல்லாம் வெளியே வந்துருச்சு அப்படின்ன உடனே இன்னொரு எஃப்ஐஆர் அடுத்து ரெண்டாம் தேதி நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து போனோம்.
ம். ஆ. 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 ஆ.
ஏழு மணிக்கு கீழே வரும் பொழுது, முதல்ல ஆஃபீஸில் பேசும்பொழுது எட்டு மணிக்கு, திருப்பி கீழே வரும்பொழுது எங்களை கீழே வந்து மிரட்டினார் வாராக்கி அப்படின்னு சொல்லி திருப்பி கம்ப்ளைண்ட்.
ஆ. ஆ.
இதை வந்து சவுக்கு சங்கர் ஊடகத்தில் பேசிட்டாரு, எங்களோட அனுமதி இல்லாமல் பேரை சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. ஆ. ஆ.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க அவங்க பேரில், எஃப்ஐஆர் பப்ளிக் டாக்குமெண்ட்டு, அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அது பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிடுச்சு, அதில் ஒரு ரிமாண்டே எஃபெக்ட் ஆயிடுச்சு, சிசிடிவி கோர்ட்லேயே ப்ளே பண்ணியாச்சு.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
ஸோ எல்லாமே பொது வெளிக்கு வந்துருச்சு.
ஆமா.
இதை வந்து சவுக்கு சங்கர் பேசிட்டோன்னா இப்போ மேஜிஸ்ட்ரேட் கிட்ட தான் போட்டு காமிச்சிருக்கோம்.
ஆமா.
மேஜிஸ்ட்ரேட் மேலே ஒரு கேஸ் போடுவாங்களா?
ஆ.
அட்வொகேட் மேலே ஒரு கேஸ் போடுவாங்களா?
ஆ.
ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா பொதுவெளியில் பேரை உபயோகிச்சார். அந்த அம்மா தான் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துட்டாங்களே, பொதுவெளிக்கு வந்துட்டாங்களே, வந்துட்டாங்க, பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிடுச்சு.
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுங்க. ஆமா. பப்ளிக்ல வந்துருச்சு. ஆ. ஆமா.
F I R is a public document.
Ah.
பிரைவேட் டாக்குமெண்ட் கிடையாது.
ஆ.
ஸோ அதனால பொதுவெளிக்கு வந்துருச்சு.
ஆ. ஆ.
அதன் பிறகு அதை பற்றி ரெண்டாம் தேதி வந்து ஒரு எஃப்ஐஆர் பொது எங்களோட பேரை பொது வச்சாங்க.
ஆ. பயன்படுத்துறாங்க.
திருப்பி இவர் வந்து இந்த ஆடியோ கான்வர்சேஷனை மட்டும் கேட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்பவும் எப்படி தப்பு பண்றாங்க, வீடியோ இருக்க தெரியும், முழுசா அவங்க கவனம் செலுத்தல.
ஆ. ஆ. ஓ.
என்ன பண்றாங்கன்னா, ஆடியோவில் பேச சொன்னது அவர் ஃபோன் போட்டு, நான் இப்படி உன்னை பேச சொல்லுவேன், அதே மாதிரி பேசணும்னு சொன்னாரு, அதனால நான் அப்படி பேசினேன்.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரியே அவங்க ஒய்ஃப் பேசுறது, அதாவது ஹஸ்பண்டை தூக்கிட்டு போயிட்டாங்க, என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, ஆட்டோ புக் பண்ணி போயிருக்காரு, ரேப்பிடோ இதில் ஆட்டோவில் போகல, ஆள் வரல, ட்ராப் ஆயிடுச்சு சிக்னலு.
<laughs> ம். ஆ. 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 ஆ.
என்னென்ன ஆட்டோ டிரைவர் கம்ப்ளைண்ட் போடுறாங்க, போன இது ட்ராப் ஆகிட்டுன்னு போனோன்னா ஆட்டோ டிரைவருக்கு எடுத்து இப்போ இதுவாயிடுச்சு, போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
பாட்டம் ஆயிடுச்சு.
ஆ.
ஆல்ரெடி இந்த இண்டிகேட் பண்ணிட்டாங்க, எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஏன்னா அது ரெக்கார்டிங்கில் இருக்குது, கம்பல் பண்ணுறாங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோன்றோம், பட் வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. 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 ம்.
இந்த வீடியோவில் இருக்க வீட்டில் தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசிப்பாங்க, இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலை இருக்குன்னு.
வீடியோ இருக்கு.
பட் ஆனால் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல.
ஆமா. ஆ.
உடனே உங்கள் பதட்டத்தில் ஓனர் கடிக்கிறாங்கம்மா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களாம்மா?
ஆ. ஆ.
ஆமாம்மா கொடுத்துட்டோம்மா அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
போலீஸ் வாங்கிட்டாங்களாம்மா உங்ககிட்ட?
ஆ.
ஆமாம்மா வாங்கிட்டாங்கம்மா, கொடுக்க சொன்னாங்கம்மா, கொடுத்துட்டோம்மா, எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைம்மான்றாங்க.
குடுத்துட்டாங்க. ஆமா.
இதை பதிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு எதுவும் மாற்றி அவங்க பேசிடக்கூடாது, மிரட்டணும்னு சொல்லிடக்கூடாதுன்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா. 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 பதிவு பண்ணிருக்காங்க. அ அதையும் குடுத்துட்டீங்க.
ஓகேங்களா? ஏன்னா ஹஸ்பண்டை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆன பிறகு அவங்ககிட்ட பேசும்போது என்ன மிரட்டினாங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு ஆயிடுச்சு.
ஆமா.
ஆனால் அவங்க அதை எப்படி எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா, இப்படி சொல்ல சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் அப்படி சொன்னோன்னு எஃப்ஐஆர் போட்டாங்க.
ஆ. <laughs>
ஆனால் அந்த ஒரிஜினல் எவிடன்ஸ் இருக்கு இல்லையா, பேசிட்டு போய் சார் உங்களுக்கே எழுதி கொடுத்துட்டு போயிடுவான்னு, அது அவங்க இதெல்லாமே சப்ஜெக்ட் மேட்டர் ஆஃப் அடுத்து கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பார்த்துக்க போகிறோம் இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா. கோர்ட்டு தான். ஆமா. இன்னைக்கு கோர்ட்ல எல்லாமே பார்க்கணும். அ.
இதெல்லாத்தையும் சொல்லி குவாஷும் இப்போ ஃபைல் பண்ணியிருக்கு.
ஆ.
இந்த ரிமாண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் இதை ஃபைல். ஏன்னா ரெண்டு மணி நேரம் கால அவகாசம் ஏன் கொடுக்கணும் என்றால் அவர் அவரோட வழக்கறிஞர் என்கேஜ் பண்ணணும் பண்ணி.
ஆ. ம். இல்ல இவ்வளவும் குடுத்தும், எ எ இது இது அப்ரூவ் பண்றாங்களே. இப்ப குண்டாஸ அப்ரூவ் பண்றாங்களே. இந்த இதெல்லாம் எவிடன்ஸ நீங்க முதல்ல கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க.
சார் கவர்மெண்ட்டு இதே வாராக்கி வழக்கில் போன வருஷம் போடும் பொழுது கூண்டாஸ் அப்ரூவ் பண்ணாமல் அதை வந்து ஆர்டர்ஸ் பண்ணிட்டாங்க, நாட் அப்ரூவ்டுன்னு.
ஆ. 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 ஓ!
அதை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது தெரிஞ்ச உடனே நீதி அரசர்கள் என்ன பண்ணாங்கன்னா கவர்மெண்ட்டை பாராட்டினாங்க.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
ரெக்கார்டில் இருக்குது, ஆர்டரில் இருக்குது, இதை மாதிரி இதை மாதிரி கவர்மெண்ட் துரிதமாக செயல்படணும், தேவையில்லாத அடிப்படை ஆதாரங்கள் அப்புறண்டா இல்லாத வழக்குகளை, பிரைமா ஃபேசி இல்லாத வழக்குகளில் கூண்டாஸ்க்கு அப்ரூவலே கொடுக்கக்கூடாது.
ஆ. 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 ஆ.
ஒருத்தர் லிபர்ட்டி எடுக்கிறாங்க, இதை ஈஸியாக எடுத்துக்கூடாது, இதை மாதிரி துரிதமாக செயல்படணும், எல்லா வழக்குகளையும் இதை பண்ணணும்னு நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க வாராக்கி வழக்கில்.
ஆமா. ஆ. ஆ. ஓகே. ஆ. ஆ.
ஆனால் இதை பின்பற்றப்படுறது இதே வழக்கில் இப்போ அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இப்போ திருப்பி அதை இப்போ நம்ம திருப்பி கோர்ட்டுக்கு தான் போனோம், திருப்பி இதை மாதிரி பண்ணிட்டோன்னு வரும்.
மறுபடியும் போர்டு போயிட்டு கோர்ட்டுக்கு போகணும்.
ஸோ இது வழக்கமாயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ சொன்னது ரெண்டு மணி நேரம் கால அவகாசம் கொடுத்தால்தான் அவங்க தரப்பு அவங்க சொல்லி அந்த ரிமாண்டை எதிர்கொள்ள முடியும்.
ஆ ஆ ஆ இப்போ அது அது அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாலே உடஞ்சு போயிருமே.
இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம், இப்போ நோட்டீஸ் போட்டிருக்காங்க, நாங்கள் பதில் தரோம் அப்படின்னு.
ஆமாம். ஆ ஆ
இப்போ அந்த பதிலையும் வாங்கிட்டு தான் நீதிமன்றம் முடிவு பண்ண முடியும், கேட்காம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால கண்டிப்பாக இதே மாதிரி தான் சிபிசிஐடி காஞ்சிபுரம் வழக்கில் ஒரு கேஸ் போட்டாங்க, பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொன்னார்.
ஆ ஆமாம். ம்
ரிமாண்ட் அப்போ சுப்ரீம் கோர்ட்டு நடைமுறையை பின்பற்றப்படவில்லைன்னு பெயிலே போடாமல் ரிமாண்ட் ஆர்டரை செட்டசைட் பண்ணணும்னு ஹைகோர்ட் அணுகணும்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ
முப்பது நாளில் துரிதமாக விசாரித்து இந்த ரிமாண்டே தப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றாமல் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை கொடுக்காம பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்.
இதே மாதிரி தான் ஒரு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ரெக்கக்னைஸ் மோட் ஆஃப் இதை ஃபாலோ பண்ணல, டூ ஹவர்ஸில் முன்னாடியே கொடுக்கணும், அதை ஃபாலோ பண்ணாமல் மேஜிஸ்ட்ரேட் மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு லீகல் கிரவுண்ட் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ ம் ஆமாம். ஆ அடுத்த வின் பண்ணிடும்.
கண்டிப்பாக அதை ஜெயிச்சுட்டு வரும். ஆனால் அந்த காலக்கார வரைக்கும் சிறைவாசம் அனுபவிச்சுட்டு தான் வரும், அனுபவிச்சு தான் வரும்.
ஆமாம். ஓ அதுதான் இருக்குது இப்போ.
அதான் சார் சட்டம்.
ஆனால் அப்போ விரைவில் வெளி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக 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 அதிகபட்சமாக இல்லை சார், கண்டிப்பாக வெளியே வரும்.
ஆ
ஏன்னா லீகலில் தானே ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, எல்லாமே லீகல் கிரவுண்ட்ஸ்
ஆமாம். ஆனால் அவர் மேலே வேற கேஸ் எல்லாம் இருக்குல்ல.
சார், எல்லாமே ட்ரையலை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமாம்.
எல்லாத்துக்கும் அவர் கையில் பேசினாரா பேசலையானா அவங்க ஆதாரத்தை நிரூபிக்க முடியாது.
ம் ஆமாம்.
எல்லாமே சார்ஜ் ஷீட் கொடுத்துட்டான்றதால சொல்கிறேன், சும்மா நானும் போயிரு ஒரு பொதுஜனம் மாதிரி நான் பேசலை.
ஆ ஆ
சார்ஜ் ஷீட்டை கையில் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். அவருக்கு ஸ்ட்ராங்கான கேஸ் இருக்குது, டிஃபென்ஸ் நடத்த போகிறோம், அவர் தரப்பு வாதங்களை எடுத்து வைக்க போகிறோம், அரசு தரப்பில் உள்ள ஓட்டைகளையும் ஓய்வு வழங்கக்கூடிய என்ன பாயிண்ட்டுகளையோ நம்ம நடத்த போகிறோம், டிஃபென்ஸ் விட்னஸை எக்ஸாமின் பண்ண போகிறோம், ட்ரையலை பார்த்துக்க போகிறோம், கோர்ட் முடிவு பண்ண போகுது.
ம் ம் ஆ ஆ ம் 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 ஆ
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரீமச்சூர்டாக நம்ம வந்து மீடியாவில் ஒரு மீடியா ட்ரையல் நடத்துகிற மாதிரி கருத்து சொல்ல முடியாதுல்ல, இது இருக்குது அது இல்லைன்னு, என்ன வழக்கு இது மாதிரி இருக்குது அதுக்கு நான் பதில் சொல்லிடலாம்.
ஆமாம். ஆ ஆ
அதனால கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் இந்த வழக்குலேருந்து பொய் வழக்கு நிரூபித்து கண்டிப்பாக விடுதலையாகி வருவார்.
ஆ கண்டிப்பாக. நீங்கள் இப்போ சொல்கிறத இதில் பார்த்தாலே எங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை வந்துருச்சு. அவர் வந்து லீகலாகவே வந்து சில இதில் சப்மிட் பண்ணால் உடனே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து அனைவ சவுக்குமாரை வந்து தேர்தல் வரைக்கும் வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை எல்லாமே சப்மிட் பண்ணி கோர்ட்டில் இருக்கு.
அனைவரும் அவர் உடனே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை உயர்நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டு இருக்குது, உச்ச நீதிமன்றம் ஆல்ரெடி இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாதிரி டிடென்ஷன் ஆர்டர் எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா அந்த வழக்கில் பார்த்துட்டு இவங்களுமே தயாராக இருக்காங்க.
சீக்கிரம். ஆமாம். தவறான இதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் நீதியை வாங்கி ஆகணும் அப்படின்னு தயாராக இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ எல்லா ஏற்பாடும் சட்ட ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
நடந்துருக்குது.
ஸோ கண்டிப்பாக வந்து வாய்மையே வெல்லுன்ற மாதிரி கண்டிப்பாக ஜெயிச்சு வருவாருன்னு கண்டிப்பாக நாங்கள்
ஆ ஆ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து விரைவில் வெளி வரணுங்கிறதான் எங்களுடைய இது. அது வந்து அவருடைய அவரோட வாழ்க்கைக்கு வேண்டிய அந்த இதெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணணும். அதுக்கு வந்து அரசு வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்க. ஒரு ஒரு பொது நபர் வந்து ஒரு என்ஜிஓவோ அல்லது வந்து ஒரு மனித உரிமை சார்ந்தோ அவர் வந்து விசில் ப்ளோயர்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, வேற யாரும் சொல்ல, கோர்ட்டே சொல்லியும் கூட மறுபடியும் திருப்பி அவர் மேல ஒரு அலிகேஷன் சொல்லி அவரை வந்து வேற மாதிரி கொண்டு போறதா, இதுக்கு எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்கீங்க நீங்க.
கண்டிப்பாக
இதையெல்லாம் தாண்டி ஒரு காவல்துறை இது பண்ணுதுன்னா அப்புறம் இது வந்து காட்டு மிராண்டி காவல்துறைன்னு எல்லாம் சொல்றது வந்து உண்மையாயிருமோ அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு அச்சமா இருக்குது. அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். இது வந்து காவல்துறையும் ஒரு நண்பனா இருக்கணும், எல்லாத்துக்கும் நண்பனா இருக்கணும் அப்படிங்கிறதான். வர்றவங்களும் அந்த அளவுக்கு இருக்கணும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம பொதுமக்கள் கிடையாது, எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ காவல்துறையை நம்பி பண்ணும் பொழுது காவல்துறை எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கரமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான இது இருக்கு. அந்த மாதிரி நடக்கணும், இவர் வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது எங்களோட விருப்பம். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
நன்றி சார்.